வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்டு, வணக்கம். நான் இங்கிலீஷில் தமிழ் இல்லையா? தமிழ் தமிழ். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன ஃப்ரெண்ட், நீங்கள் கூட ஏமாத்திட்டீங்க போங்க ஃப்ரெண்ட். புரோட்டா சாப்பிட்டேன், என் தம்பி வாங்கி கொடுத்தான். புரோட்டா புரோட்டா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஃப்ரெண்ட்? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? புரோட்டா இட்லி என் தம்பி எனக்கு ஊட்டி விட்டான். ஒரு வருஷம் கழிச்சு. அடுத்து அந்த பாக்கியம் கிடைக்காது அவனுக்கு.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் பெரிய ஆபீசர், இங்கிலீஷில் போடுவீங்க, தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட். ஏன் ஃப்ரெண்ட் நீங்களே லைக்கு போடாமலே அழ வைக்கிறீங்க? Yes sir. ஓய் யூடியூப் அங்கே வாங்க உங்களுக்கு இங்கே. Idli eating. Okay okay. என் ஃப்ரெண்டு நீங்களே ஏமாற்றிட்டீங்களே, பொய் பேசிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி ஃப்ரெண்ட், மிக்க மகிழ்ச்சி. நீங்களாம் ஆபீசரு, நான் ஒரு பிச்சைக்காரன். என்னை பார்க்கலாம் நீங்கள் வருவீங்களா? உங்களை லெவலுக்கு உள்ளவங்களை பார்க்க போவீங்க ஃப்ரெண்ட். அது தப்பு இல்லை, அதானே உண்மை. ஓகே ஃப்ரெண்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ போயிட்டீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இல்லை ஃப்ரெண்டு, எஸ் நீ போய் பேசினீங்க. நேற்று இல்லை நம்பர் அனுப்பியிருக்கேன், இல்லைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? கஷ்டமாயிருச்சு. சரி பரவாயில்ல. யூடியூப் பொறுத்தளவுக்கு அண்ணன்
ஏர்டெல் நமக்கு ஆப்ஷன் ஆன்
அண்ணன்னு சொல்லுவாங்க யூடியூப்பில், அது போய் நீங்கள் ஃப்ரெண்டு தானே, என் ஃப்ரெண்டு நீங்களே ஏமாத்துனீங்க, பரவாயில்ல. நெட்டு ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது ஃப்ரெண்ட், நல்லா தான் போயிட்டே இருக்குது. நீங்கள் தான் கமெண்டே போடுறதில்ல, லைக்கே போடலை, கமெண்ட் எப்படி போடுவீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஈக்குவலாக உள்ளவங்களும் பேசுங்க, பழகுங்க.
தப்பு இல்லை ஃப்ரெண்ட். ஆனால் நீங்கள் எப்போயும் ஃப்ரெண்டு தான், சரியா? எனக்கு லைக்கு தேவையில்லை ஃப்ரெண்ட். எனக்கு லைக்கு தேவையில்லை. எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. யூடியூப்பில் நேரில் போகிற இன்ட்ரெஸ்ட் கிடையாது. உங்கள்கிட்ட பேசுனதுக்காக தான் லைவே போட்டேன். வந்துட்டு மிக்க மகிழ்ச்சி. நான் நினச்சிருந்தேன் எப்போயோ மனுஷன் வாங்கியிருப்பேன் ஃப்ரெண்ட். அதோடைய குறுக்குள் எனக்கு தெரியும். எனக்கு தேவையில்லை. பசங்க யூடியூப்புக்கு யூஸ் இல்லை, பொண்ணுங்க மட்டும்தான். அதுவும் ஃபேஸ் கட்டி போட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஃபேஸ் கட்டி போட முடியலன்னா வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட். பரவாயில்ல, என் கஷ்டம் போட்டோம். இனிமேல் வந்து ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட். என்னை உண்மையான ஃப்ரெண்ட்ஸாக நீங்களே பேசுங்க, அவ்வளோதான். என் தங்கச்சிம்மா ராணிம்மா அடுத்த செகண்டு வந்து என்கிட்ட பேசுது, சரிங்களா? இருக்கீங்களா இல்லையா? இல்லை வந்து சும்மா டைம் பாஸா?